ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் Sound Shanmugam. ஒரு மலை உருவாகிறதுக்கு பத்து கோடி ஆண்டு ஆகுங்களாம். ஆக்சுவலாக ஒரு மலை உருவாகணும்னா இயற்கையாக கொடுக்குற ஒரு விஷயம், அது உருவாகிறதுக்கு பத்து கோடி ஆண்டுகள் ஆகும். ஆனால் இந்த பணம் தின்னி கழுகுகள் மாதிரி பணம் தின்னி இருக்குங்களே, இந்த பணம் தின்னிங்க அதுக்கு என்ன பண்ணுதுங்க, அந்த மலையை அழிக்க வேண்டிய வேலையை சிறப்பாக செய்கிறாங்க. நான் சொல்றது இந்த சோளிங்கர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு கோவில் இருக்கு, பிரசித்தி பெற்ற கோவில். அந்த கோவில் மலை மேலே இருக்கு. அந்த மலை ஏறும் போது குடும்பத்தோட போன வாரத்துக்கு போயிருந்தேன். மலையில ஏறும்போது சவுண்டு டம்மு டம்முன்னு என்னடா சைட்ல பார்த்தா மலையை உடைக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கானுங்க. யாருங்க கொடுத்தா அதுக்கு அதிகாரம்? ஒரு மலை உருவாகிறதுக்கு அத்தனை வருஷம் ஆகுது, அதை நீங்க ஈஸியா வந்து கான்ட்ராக்ட்ன்ற பேர்ல முடிச்சு விட்டுருவீங்களா? எதுக்காக அதை உடைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு லெஃப்ட் சைட்ல ஒரு மலை இருக்கு, அவ்வளவு பெரிய மலை. அந்த மேல பாத்தீங்கன்னா ஜேசிபி இயந்திரத்தை எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க ரெடியா. அந்த மலையும் அழிக்கிறதுக்கான வேலையை பார்க்க போறாங்க. இப்போ அந்த எம்எல்ஏ என்ன பண்றாரு, அந்த பகுதி மக்கள் என்ன பண்றாங்க, ஏன் இது கேள்வி கேட்க மாட்டீங்க, எதுக்குடா இந்த மலையை இடிக்கிறாங்கன்னு நான் உட்காந்து அவ்வளவு நேரம் யோசிக்கிறேன். சைட்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா வீடுகள் முளைச்சிருக்கு. இப்போ இந்த மலை வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இந்த மலையும் தட்டி தூக்கிட்டோம்னா அது நிலப்பரப்பா ஆயிடும். நிலப்பரப்பா ஆயிடுச்சுன்னா அவங்க பிளாட் போட்டோ வித்து உன் பொண்டாட்டிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம் துட்டு. அசிங்கமா எனக்கு வாயில வருது. எதையுமே விட மாட்டீங்களா மக்களுக்காக? ஒரு இயற்கையை கூட நாசம் பண்றீங்களா? மலை மேல கையை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதனால அதை வச்சு நீங்க காசு பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? எதுக்கு அந்த நிர்வாகம் அந்த வந்து அதை அலோவ் பண்ணுது? அந்த ஊர் மக்களும் இதை கேள்வி கேட்க மாட்டாங்களா? நான் அங்க ஒரு பாட்டியம்மா கிட்ட கேட்கிறேன், என்னங்கம்மா இந்த மாதிரி அந்த மலையை வந்து இடிச்சு இது பண்றாங்கன்னா, ஆமாப்பா வீடு கட்ட வேணும்லப்பா அப்படின்றாங்க. அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியுது. படிச்ச ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாமே இருக்கீங்க, ஒரு மலையை வந்து இந்த மாதிரி பண்றதுக்கு எதுக்கு அலோவ் பண்றீங்க? அந்த இடத்துல வேற என்ன எடுத்துட்டு வர போறீங்க? அந்த மலையை அழிச்சிட்டு அந்த இடத்துல வேற என்ன எடுத்துட்டு வர போறீங்க? இது இந்த திமுக அரசு துணையா இருக்கா, இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசும் திமுக அரசும் சேர்ந்த பண்ற வேலைகளா? ஒரு ஒரு இயற்கையை அழிக்கிறதுக்கான எந்த உரிமையும் யாருக்கும் கொடுக்கவே இல்லை யாரும். நீங்க இந்த இயற்கை வளத்தையே வந்து காலி பண்ணுவீங்கன்னா மக்களை நீங்க எப்படி பாத்துப்பீங்க? எனக்கு புரியல. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் வந்து அந்த வீடியோ மேலேயே உங்களுக்கு வந்து அங்க என்ன நடக்குதோ அதை போடுறேன் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த மலை மேலே தூக்கிட்டு போயிட்டு அந்த ஜேசிபி இயந்திரத்தை வச்சிருக்கானுங்க. அதை வந்து மலை அந்த மலையும் காலி பண்றதுக்கு ஆல்மோஸ்ட் லெஃப்ட் சைட்ல ரைட் சைட்ல இருக்க மலையில பாதி இடிச்சு உடச்சிட்டானுங்க. எதுக்காக இது இருக்கும் அப்படின்னா அது கண்கூடா தெரியுது. அங்க பக்கத்துல அதை அதை ஃபிளாட் ஆக்க போறானுங்க. அந்த மலையை காலி பண்ணிட்டு ஃபிளாட் ஆக்க போறானுங்க. சோளிங்கர் அப்படின்ற ஒரு ஊரு இயற்கையா கொடுத்த ஒரு விஷயத்தையும் நீங்க காலி பண்ணிடுவீங்கன்னா அப்படி என்னடா பணம் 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 அலையிறீங்க? எனக்கு புரியவே மாட்டுது. சொத்து சேர்த்து என்னடா பண்ண போறீங்க? தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது யாருக்கு போகும் என்ன ஆகும்னு தெரியல. ஏதாவது ஏதாவது ஆகட்டும். இது இது வந்து அதை அந்த இருக்க மீதி மலையாவது நம்ம காப்பாத்துறதுக்கு முயற்சியை செய்வோம். தயவு செஞ்சு வீடியோ ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.